என்ன பண்ணணும்? தோள்பட்டைக்கு பந்துகின மூட்டுக்கு குட் லூப்ரிகேஷன் கொடுக்குறோம். ஐயா வெரி குட். அப்புறம்
ரத்த ஓட்டத்தை அதி வேகத்தை அதிக
ரைட் ஓகே. பந்துகின மூட்டுக்கு லூப்ரிகேஷன் கொடுக்குறோமா? சரி, எத்தனை பந்துகின மூட்டு? எட்டு. அப்புறம் அப்புறம் எத்தனை சொல்லுங்க சீக்கிரம். பாஸ். அதான் இதான் கரெக்டான ஆன்சர். நம்ம உடம்புல மொத்தம் எவ்வளவு ஜாயின்ஸ் இருக்கு? ஒன்பது ஜாயின்ஸ். அப்புறம் பாஸ். சரி, நம்ம உடம்புல வந்து மொத்தம் முன்னூத்தி அறுபது ஜாயின்ஸ் இருக்கு நம்ம உடம்புல. இதுல வந்து தலைப்பகுதியில வந்து எண்பத்தி ஆறு, கழுத்து பகுதியில ஆறு, மார்பு பகுதியில எழுபத்தி ஆறு, முதுகு பகுதியில வந்து அறுபத்தி ஆறு, கை பகுதியில வந்து அறுபத்தி ரெண்டு, கால் பகுதியில அறுபத்தி நாலு. ஸ்கல் ஸ்கல் பகுதியில அப்புறம் வந்து த்ரோட் அண்ட் நெக்கு, அப்புறம் வந்து தொராக்ஸ், தொராக்ஸ்னா மார்பு பகுதி, அதுக்கப்புறம் வந்து ஸ்பெயின் அண்ட் பெல்விஸ் முதுகு பகுதி, ஹேண்ட் அண்ட் ஷோல்டர்ஸ், இது வந்து ஹிப் அண்ட் லெக்ஸ். இந்த முன்னூத்தி அறுபது ஜாயின்ஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கு. இந்த முன்னூத்தி அறுபது ஜாயின்ஸ்ல முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஜாயின்ஸ் வந்து செமி ஜாயின்ஸ், ஆறு ஜாயின்ஸ் வந்து we can able to rotate three sixty degree. புரியுதுங்களா? யாரோ ஒருத்தர் எட்டு ஜாயிண்ட் என்னங்களே அப்படின்றீங்க. சரி, இப்போ நம்ம உடம்புல வந்து முன்னூத்தி அறுபது டிகிரி சுத்துற ஜாயின்ஸ் எத்தனை இருக்கப்போ? எத்தனை ஜாயின்ஸ் இருக்கப்போ? ஆறு. முன்னூத்தி ஐம்பத்தி நாலு வந்து செமி ஜாயின்ஸ், பாதி சுத்தம், கால்வாசி சுத்தம், முக்கால்வாசி சுத்தம். சரிங்களா? இப்ப இந்த ஆறு ஜாயின்ஸ் எங்க இருக்கு நம்ம கிட்ட? ஆன்சர் தப்பானா பரவாயில்லைங்க. ஷோல்டர்ல, ஷோல்டர்லையா? சரி, ஷோல்டர்ல எத்தனை இருக்கு? ரெண்டு, ஒன்னு ரெண்டு. அப்புறம் கழுத்து, கழுத்துல எத்தனை? கழுத்துல ஆனா அதை சொல்லுங்க. இந்த பாருங்க, இது வந்து முன்னூத்தி அறுபதுல ஆறு தான் வந்து முன்னூத்தி அறுபது டிகிரி சுத்தம். அப்ப நீங்க சொன்ன ஆன்சர் எட்டுக்கு போயிடுச்சு. அப்போ இங்க ரெண்டு சொல்லிட்டீங்க, அப்புறம் இடுப்பா? இடுப்புல எங்க இருக்கு பாரு, நம்ம உடம்புக்குள்ள எது இருக்குன்னு தெரியல நமக்கு. சரி, ஓகே, ரைட். பாருங்க, ஒன்னு, சரிங்களா, பாத்துக்கங்க. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இதுக்கு பேர் வந்து யூனிவர்சல் பால் ஜாயின்ஸ், பந்து கிண்ண மூட்டு. சரிங்களா? இந்த பந்து கிண்ண மூட்டு இது பாருங்க, இந்த பந்து கிண்ண மூட்டு நம்ம உடம்புல வந்து இது பாருங்க இப்படித்தான் இருக்கும். அது இதுக்கு நடுவுல தான் இந்த பால் இருக்கு. இந்த பாலை சுத்தி என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு மஜ்ஜை இருக்கு. இந்த பாலை சுத்தி இதுதான் வந்து இந்த முன்னூத்தி அறுபது டிகிரி நம்ம வந்து கையை, இடுப்பை, முதுகை அசைக்கும். இது மூணு தான் நம்ம உடம்ப வந்து நிக்க வைக்கிறது. இந்த உடம்ப நடக்கிறது, ஓடுறதுக்கு, படுக்கிறதுக்கு, திரும்புறதுக்கு, இந்த மூணு இல்லைன்னா அவ்வளவுதான், நம்ம படுத்த படுக்க தான். இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடலுக்கு நம்ம ஒரு அசைவு கொடுக்கலன்னா இந்த மஜ்ஜை என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா நாளடைவுல வந்து ட்ரை ஆகி பவுடர் ஆயிடும். இது அந்த இடத்துல இருந்து கொட்டிடுச்சுன்னா அந்த பாலும் எலும்பும் என்ன ஆகும், அப்புறம் டச் ஆகும். எப்ப இந்த பாலும் எலும்பும் டச் ஆகுதோ அப்ப நமக்கு என்ன வந்துருச்சு? என்ன வலி? ஆர்த்தோ ஆர்த்தோ ரிலேட்டட் பிரச்சனைகள் நமக்கு அப்போ வந்துவிடும். அப்போ ஆர்த்தோ ரிலேட்டட் பிரச்சனை வந்துருச்சுன்னா நமக்கு எல்லா பிரச்சனையும் ஒன் பை ஒன்னா வந்துரும். சரி, இப்ப நம்ம வீட்டுல வந்து ஒரு தாப்பால்ல வந்து சத்தம் வருது, உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன ஆயில் போடுவோம்? செக்கில் ஆட்டின நல்லெண்ணையா? என்ன எண்ணெய் போடுவோம்? ஏதோ ஒரு கிரீஸு, எண்ணெய், நல்லெண்ணெய், கடலை, ஏதோ ஒண்ணு, தேங்காய் எண்ணெய், இதெல்லாம் போடுறோம் இல்லையா? ஒரு தாப்பால்ல வந்து எண்ணெய் போட்டோம்னா உடனே தாப்பால் என்ன ஆயிடுது? அப்போ நாளையில நம்ம என்ன பண்ணோம்? ஷோல்டர் பாலுக்கு நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன், அவ்வளவுதான். நம்ம பாஷையில நம்ம போயிடுவோம் நம்ம பயிற்சி. ஏன்னா நம்ம எளிமையான பயிற்சி இல்லையா? அப்படித்தானே? சரி, அப்போ இந்த நிலை மூணு நாலு அஞ்சு செய்யும் பொழுது நம்ம என்ன பண்றோம்? ஷோல்டர்ல இருக்கிற இந்த ஆறு பால்ல வந்து ரெண்டு பாலுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம்? இப்போ இன்னைக்கு எண்ணெய் விட்டுட்டோம், அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன விட்டுட்டோமா? இப்ப விடுற எண்ணெய் எவ்வளவு நேரம் தாங்கும்? அது நாளை காத்தால வரைக்கும் தாங்கும். திருப்பி நாளை காத்தால என்ன பண்ணணும்? திருப்பி எண்ணெய் விடணும். எண்ணெய் விடலைன்னா என்ன ஆயிடும்? கொஞ்ச நாள்ல, ஒரு நாள் ரெண்டு நாள் உடல் என்ன பரவாயில்ல, கண்டினியூவா விடாம இருக்கக்கூடாது. சரிங்களா? ரைட். இதுக்கு இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இது என்ன? இது சமான முத்திரை. சமான முத்திரையா? சமான முத்திரை என்ன? பஞ்சபூதங்கள். என்ன பஞ்சபூதம்?
சரி, அது அஞ்சு என்ன பண்ணும்? சமமா வச்சிருக்குமா? சரி, அப்படியா? சரி, இப்போ இது என்னது? இதனுடைய இப்ப இதுக்குள்ள என்ன தத்துவம் இருக்கு? இதனுடைய தத்துவம் என்ன? இதனுடைய தத்துவம் என்ன? அலை. நான் மெதுவா பேசுவேன், அது என்ன பண்ணும்? அந்த டிபியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. இப்ப இதுக்குள்ள எத்தனை தத்துவம் இருக்கு? அப்போ ஒரு தத்துவம் தானே. இது என்னது? இதனுடைய தத்துவம் என்ன? எழுதுறத மத்தவங்களுக்கு சொல்றது. இதனுடைய தத்துவம் என்ன? காலத்தை, பச்சை மிளகா, நெல்லிக்காய், நெல்லிக்காய் துவர்ப்பு, ஆப்பிள், மனுஷன். என்னங்க பச்சை மிளகானா காரம், நீங்க நெல்லிக்கானா தோ பட்டு பட்டுன்னு ஆன்சர் வந்து. நம்மளை தவிர மிச்சம் எதை பத்தி சொன்னாலும் நமக்கு தெரியும். ஆனா நம்மளை பத்தி மனுஷன் சொன்னோன்னு என்ன ஆயிடுச்சு? யாரை பத்தியோ பேசுறாங்க, நமக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அப்படிதானே? அப்படியா? நம்மளுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இறைவனால் படைக்கப்பட்ட அத்தனை தோற்றப் பொருட்களுக்கும் ஒரு தத்துவம் என்றால் நமக்கு மட்டும் எத்தனை தத்துவம் இருக்கு? இதான் நம்முடைய சிறப்பு. அப்ப இறைவன் எப்பேற்பட்ட பிறவி நம்ம இந்த உலகத்துல கொடுத்திருக்கிறான். கரெக்ட் தானே? பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இடகலை, பிங்கலை, சுழிமுனை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குகு, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சகசாதாரம், காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம், அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம், தொடு உணர்வு, சுவை உணர்வு, வாசனை உணர்வு, ஓசை உணர்வு, பார்வை உணர்வு, கை, கால், வாய், குதம், பால் குறி, நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண். அதுக்கப்புறம் வந்து ரஜோகுணம், சத்குணம், தாமச குணம், காற்று மண்டலம், நீர் மண்டலம், அக்னி மண்டலம். இதெல்லாம் யாரு? இதெல்லாம் யாரு? நம்ம தான். இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்துல நம்ம ஏதோ வெறும் இந்த கையை சுத்துறதா நினைச்சுக்காதீங்க. இந்த சமான முத்திரை. இந்த தொண்ணூத்தாறு தத்துவத்துல ஐம்பத்தி ஒன்பது ஸ்தூல தத்துவங்கள் நம்ம உடம்புல, முப்பத்தி ஆறு வந்து சூக்கும தத்துவம், அதிசூக்கும தத்துவம் ஒண்ணு.
நம்ம உடம்புல ஞாபகம் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? நம்ம உடம்பு இப்படித்தான் பிரியும். ஐம்பத்தி ஒன்பது ஸ்தூல தத்துவங்களாகவும் முப்பத்தி ஆறு சூக்கும தத்துவமாகவும் ஒண்ணு வந்து அதிசூக்கும தத்துவமாகவும் பிரியும். எக்கோ அடிக்குதையா? வாழ்க வளமுடன். அப்ப கரெக்டா இருக்கா? கேக்குதா? பின்னாடி இருக்கவங்க கேக்குதா? Right, okay. இப்படித்தான் பிரியும். இது இந்த தொண்ணூத்தி ஆறு தத்துவத்துல முப்பத்தி ஒரு தத்துவம் ரொம்ப முக்கியம். முப்பத்தி ஒண்ணு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நம்மளுடைய ஆயுளை நூத்தி இருபது ஆண்டு காலம் கூட்டிக்கிட்டு போறதுக்கு முப்பத்தொன்னு முக்கியம் அவுட் ஆஃப் நைன்டி சிக்ஸ்ல. அதுதான் தச வாயுக்கள் சொல்ற பத்தும், அது தச நாடிகள் சொல்ற பத்தும், பூதங்கள் பஞ்சபூதங்கள் ஐந்தும், ஆதாரங்கள்ல ஆறு ஆதாரங்கள் துரியத்தை தவிர. இந்த முப்பத்தி ஒண்ணு ரொம்ப முக்கியம். இந்த முப்பத்தி ஒண்ணுல இந்த இருபத்தொன்னு ஒரு தனி கூட்டணி, பத்து வந்து தனியா இருக்கும். பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இவர் தனி குரூப். இடகலை, பிங்கலை, சுழிமுனை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குகு, நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுக்தி, ஆக்னா. இந்த இருபத்தொன்னு தனி குரூப். இந்த இருபத்தொன்னு என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, இந்த இருபத்தொன்னு ஒரு உடம்புல சீரா இயங்கினால்தான் இந்த பத்து சீரா இயங்கும். இந்த பத்து சீரா இயங்கினா தான் ஒரு உடம்புல வந்து முக்குற்றங்கள் சரியான முறையில இயக்கும். முக்குற்றம், முக்குற்றம் என்னது? எக்ஸாக்ட்லி வாதம், பித்தம், கபம். இப்ப நமக்கு உடம்புல ஒரு நோய் வந்ததுன்னா எதுல வரும்? ஒண்ணு வாதத்துல வரும், இல்லைன்னா இல்லைன்னா கபத்துல வரும். இது மூணு தவிர வேற ஏதாவது நமக்கு நோய் வருமா? வராது. அப்போ இந்த முப்பத்தி ஒண்ணு, இந்த இருபத்தொன்னு சப்போர்ட் பண்ணாதான் இந்த பத்து ஒழுங்கா இருக்கும். இந்த பத்து ஒழுங்கா இருந்தாதான் இந்த மூணு வந்து ஒரு உடம்புல சீரா இருக்கும். இந்த மூணுல வந்து ஏத்த இறக்கம் வந்துருச்சுன்னா நமக்கு என்ன வந்துடும்? நோய் வந்துடும். அப்ப அந்த நோய் வராம இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த பத்துல இருக்கிற அஞ்சும் இந்த பத்துல இருக்கிற அஞ்சும் சரியா இயங்கினா இந்த ஆறும் இந்த அஞ்சும் இயக்க ஆரம்பிச்சிடும். இந்த அஞ்சு தான் வந்து பத்துல அஞ்சு தான் வந்து பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன், அஞ்சு பஞ்ச பிராணன்கள். புரியுதுங்களா? இப்போ சமான முத்திரை வைக்கும் பொழுது இந்த உடம்புல வந்து பஞ்ச பிராணன் இயங்கும். போ ஞாபகம் வச்சுங்க. இது வந்து வெறும் நம்ம வந்து ஷோல்டர் பாலுக்கு மட்டும் இந்த வேலையை செய்யல. முகுல முத்திரை, முகுல முத்திரை இல்ல சமான முத்திரை என்ன பண்ணும்? பஞ்ச பிராணனை வந்து இயங்க வைக்கும். அப்ப இந்த பயிற்சி செய்யும்போது நம்ம சும்மா ஏதோ கையை இப்படிலாம் வச்சுக்கிட்டு ஏனோ தானெல்லாம் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? ஏன் பஞ்ச பஞ்ச பிராண சரி, இந்த பயிற்சி செய்யும் போது நம்மளை சுத்தும் போது கையை எப்படி சுத்தணும்னு சொல்லுவாங்க? காதை ஒட்டி. ஏன் காதை ஒட்டி?
ஏன் காதை ஒட்டி? ரெண்டு காரணம் இருக்கு. நம்ம காதை ஒட்டின்னு சொன்னோடனே நம்ம நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, உடனே தலை பிடிச்சிருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன் காதை ஒட்டி? காதை ஒட்டி இப்படி போகும்போது நீங்க போங்க பாருங்க, இப்ப காதை ஒட்டி ஐயா வராரு பாருங்க, இந்த காது இங்க இருக்குல்ல, இந்த பாரு, அப்படியே இருங்க, போறியா போறியா, இந்த பாருங்க, ஆஹ் உடனே வரணும் புள்ளி, நீங்களே ஒரு ஐடியா. எக்ஸாக்ட்லி பாருங்க, இது வந்து இங்க இருந்து நாலு விரல் இப்படி போச்சுன்னா இந்த இடத்துல வந்து சுண்ணாம்பு காலம்னு ஒரு வர்மா பாயிண்ட் இருக்கு. இது என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, இது எதனோட தொடர்பு கேட்டீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும். அப்போ இது வந்து பஞ்ச பிராணன் இயக்கிறல்ல, இங்க பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். இது ஒழுங்கா இயக்கித்துனா லோ பிபி, ஹை பிபி, ரத்த ஓட்டம் உடம்புல சீரா இருக்கும். அதனாலதான் அப்படி பண்ணுது. புரியுதுங்களா? இது ஒரு காரணம், இது பொதுவானது. பெண்களுக்கு ஏன் காதோட ஒட்டிட்டு வரணும்?
மைக். வாழ்க வளம், வாழ்க வளம். இப்ப கையை ஒட்டி நம்ம சுத்தும் போது ஐயா சொன்னாங்க, நம்ம அக்குள் பகுதியில என்ன பண்றோம், நல்லா அக்குள் அக்குள் பகுதியில ஒரு ஆய்வு கிடைக்குதுங்களா? அக்குள் இந்த பக்கவாட்டு பகுதிகளில் பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ஒரு ஆய்வு கிடைக்கும். கிட்டத்தட்ட என்ன பண்றோம், பின்பக்கமா ஐந்து, முன்பக்கமா ஐந்து, ரெண்டு கையும் சேர்க்கிறோம் பத்து, ரெண்டு ரெண்டு கையும் சேர்ந்து நம்ம பண்றோம் ஒரு இருபது இருபது சுற்று வந்துடுது முன்பக்கம் பின்பக்கம். வலது காலை வச்சு பண்ணும்போது கிட்டத்தட்ட முப்பது முறை என்ன பண்றோங்க, அக்குள் பகுதியை சுத்துறோம். அக்குள் பகுதியில சுத்தும் போது அக்குள் உள் பகுதியில பாத்தீங்கன்னா உள்குத்து வர்மம் உள் புத்து வர்மம்னு வர்மம் இருக்கு. பிறர்தாரை வர்மம்னு ஒரு வர்மம் இருக்கு இந்த இந்த பகுதியில, பக்கவாட்டு பகுதியில. இப்ப சுத்தும் போது என்ன ஆகும்னா பெண்களுக்கு குறிப்பாக மார்பக புற்றுநோயை தவிர்க்கும். இன்னைக்கு நிறைய மார்பக புற்றுநோய் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது பாருங்க. நல்ல ஆரோக்கியமா இருக்காங்க, வயசானவங்களுக்கு கூட வந்து போகுது. ஏன்னா அந்த இயக்கம் இல்லாம அந்த காலத்துல நம்ம தாத்தா நம்ம பாட்டி எல்லாம் நல்லா உரல்லாம் இடிச்சாங்க, உலக்கையெல்லாம் செஞ்சாங்க. உடல் உழைப்பு இன்னைக்கு பெண்களுக்கு நான் உட்பட ரொம்ப கம்மிங்க. ஒண்ணுமே நம்ம செய்யல. நம்ம செய்யற வேலையெல்லாம் நம்ம பாட்டியெல்லாம் செஞ்சதுல ஒரு கால் பகுதி கூட நம்ம செய்யல. இப்போ உடல் உழைப்பு குறைஞ்சு போச்சு, கைகளுக்கு இயக்கம் குறைஞ்சு போச்சு. நான் நிறைய பேர் குடும்ப பெண்களை பயிற்சி கொடுத்தாயும் நான் நிறைய வீட்டு வேலையை செய்யறேங்க. வீட்டு வேலையை எவ்வளவு தூரம் செய்யறோம்? மேக்சிமம் நம்ம வந்து துணி காய போடுறது இந்த லெவல் தான் காய போடுறோம். பின்னாடி பக்கம் இருக்க பொருளை திரும்பி எடுக்கணும்னா என்னங்க பண்றோம், பின்பக்கம் திரும்பி தானே எடுக்கிறோம். அப்ப பின்பக்கம் இயக்கத்துக்கான வாய்ப்பே இல்லை. முன்காலத்துல என்ன பண்ணாங்க, துணியை இப்படி அரைச்சிட்டு வச்சாங்க, அப்புறம் நெல் அடிச்சாங்க, கழனியில போய் வேலை நம்ம பயிர் வேலை செஞ்சு செய்யறவங்க அடிப்பாங்க. கைகள்ல மேல தலையில குடம் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க. கைகளை தூக்குவதற்கான, இப்ப கையை தூக்குற வேலையில இப்படியே இருக்க அடுப்பு மாதிரி இப்படியே செய்யறோம் எல்லாம். அதனால இந்த கைகளை சுத்தும் போது அந்த வர்மம் உள்குத்து வர்மம் உள்புத்து வர்மம்னு வர்மம் இருக்கு. அதெல்லாம் பிறர்தாரை வர்மம். இந்த பக்கவாட்டுல நிறைய வர்ம புள்ளிகள் இருக்கு. அதை அடுத்தடுத்த பயிற்சியில பார்க்க போறோம். இப்ப சுத்தும் போது மார்பக புற்றுநோய் எடுக்கும்போது பாத்தீங்கன்னா மார்பகத்தை ரிமூவ் பண்ணும்போது பின்பக்கம் வரைக்கும் அந்த ரூட்டு போகும். முதல்ல ஆரம்பம் இருக்குன்னா அக்குள் பகுதியில நெறி கட்டும்.
நீங்க கேள்வி கேட்டு பாருங்க, யாராவது உங்க அன்பர் பக்கத்துல யாராவது இருந்தாங்க அந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்க, கை தூக்க முடியாம நெறிக்கட்டும், உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. ரத்த ஓட்டம் என்ன ஆகும், நல்ல அக்குள் பகுதியை சுத்தும் போது சீராகி மார்பக புற்றுநோய், அது மட்டும் இல்ல லங்ஸ் கேன்சர், நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வருது பாத்தீங்களா, அதுக்கும் நுரையீரல் சுருக்கம் ஆயிடுறது, நுரையீரல் இறுக்கம் அதிகமா, ஒரு சில பேர் சுருங்கி போச்சுங்க, நுரையீரல் மூச்சு விட முடியல.
அது ஆண் பெண்ணுக்கு பொதுவான.
ஆண் பெண் பொதுவானது. ஆனா பெண்களுக்கு மார்பக புற்றுநோய்க்கு ரொம்ப ரொம்ப சிறந்த பயிற்சி இந்த கைப்பயிற்சி. சாதாரண மூட்டுக்கு மட்டும் இல்லைங்க, மார்பக புற்றுநோய்க்கு உங்களுக்கு உடல் அமைப்பு அதை நல்லா சீராக இயக்க வைக்கும். மார்பக புற்றுநோய் வரல வந்து வந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை புற்றுநோய் வரும். மார்பகத்தை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ரூட்டு போய் என்ன அந்த சர்ஜரி பண்ணும்போதே அங்க போய் டைரக்டா அது நரம்பு ஒரே நரம்பு கர்ப்பப்பையில போய் உட்காரும். இப்ப அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு கிடைக்கும் சாமிஜியோட இந்த அஞ்சு பயிற்சியில. வாழ்
குட். வாழ்க வளமுடன். நம்ம கைப்பயிற்சியில எவ்வளவு உள்ளுக்குள்ள பார்த்தீங்களா? இன்னும் நிறைய போகலாம். சரி, இப்போ இதுல வந்து இந்த சமான முத்திரையில எது இயக்கிட்டோம் நம்ம இப்போ? பஞ்ச வாயுக்களை நம்ம இயக்கிட்டோம். பஞ்ச வாயுக்கள், பஞ்ச பிராணனை வந்து இயக்கிட்டோம். இந்த பஞ்ச பிராணன் மிகவும் முக்கியம். எது? பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன். இன்னும் என்ன இருக்கு? பஞ்ச நாடிகள் இருக்கு. இப்ப அடுத்தது பஞ்ச நாடிகளை பார்க்க போறோம். சரிங்களா? ரைட். இப்போ நிலை மூணு நாலு அஞ்சு பண்ணிட்டுமா? சரி. ஆ இப்போ வலது கால பண்ணிடுவீங்க. ரைட், அஞ்சு பண்ணுங்க. சரி, ஒண்ணு பண்ணுங்க, போறோம். ரைட், போறோம். இது பண்ணிட்டுமா? இப்போ காலை நேரம் வைங்க. இப்ப அடுத்து இடது காலை வைங்க. ஒரு அஞ்சு பண்ணுங்க.
இடதுக்காக வச்சு பண்ணணும் இல்லைங்க. ஏங்க
இடது கால கிடையாதா? சொல்லிக் கொடுக்கலையா உங்களுக்கு? ஏன் புக்கே இல்லையா?
வலது கால் முன்னாடி வரும்போது இடது கால் பின்னாடி போயிடுது.
சரி, அதனால
சமநிலை, உடலுடைய சமநிலை பேலன்ஸ் வந்து.
சமநிலைப்படுதா? ஆ, அதுலயே சுத்திடுறோம். அதனால லெப்ட் காலுக்கு தேவையில்லை. ம், சரி. நம்ம உடம்புல வந்து உயிர் வலமிருந்து இடமாக சுற்றுகிறது. அதனாலதான் வலது காலை மட்டும் முன்னாடி வச்சு பண்றோம். இடது காலை வச்சு பண்ணணும்னா என்ன ஆகும்? அப்படியே வந்து ரத்த ஓட்டம் ஆப்போசிட்ல போயிடும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன் நான் எதுக்கு சொல்றேங்கன்னா, ஆசிரியர்கள்லாம் சில பேர் இருப்பீங்க. நம்ம மன்றத்தில், மன்றத்தை விட்டுருங்க, நம்ம வீட்டுல நம்ம பசங்க சொல்லி கொடுத்தோம்னா லெப்ட் ரைட்டு கால் பண்ணு, லெப்டுக்கு பண்ணணும். அடுத்தது ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாதடா அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கலாம் பசங்களை, ஏன் பண்ணக்கூடாது?
ஏன்னா இந்த காலத்து பசங்கள்லாம் அம்மா வயிற்றுல இருந்து இப்படி குதிக்கும் போதே பேஸ்ட் பிரஷோட பிறக்குதுங்க. அவ்வளவு வேகமா போகுது இந்த காலத்து பசங்கள்லாம். அவங்க கேட்கிற கொஸ்டின் நம்மளால ஆன்சர் பண்ண, நீ எனக்கு லெப்ட் காலை ஏன் சுத்தக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் பயிற்சி பண்றேன் போ அப்படின்னு ஓடி போயிடும் பசங்க. நம்ம உடம்புல உயிருடைய ஓட்டம் வலச்சூழலாக உள்ளது. அந்த உயிருடைய ஓட்டத்தை நம்ம மேம்படுத்துறோம் இந்த பயிற்சியில. ஏன் எதை இயக்கிறோம்? பஞ்ச பஞ்ச பிராணம் தான் ரொம்ப முக்கியம். அதனாலதான் சரிங்களா? வாழ்க வளமுடன். ஆ இப்போ ஆறாவது பயிற்சி, ஆறாவது நிலை. ஆ ரெண்டு கைகள் அது முடிச்சாச்சியா? ரெண்டு காலை நல்லா அப்படி வச்சுக்கிறோம். ஆ இந்த பயிற்சிக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஆ நீங்க பண்ணுங்கயா. இந்த பயிற்சி கண்ணை திறந்துட்டு பண்றோமா? ஆ ஏன் இந்த பயிற்சி வந்து கண்ணை திறக்கணும்? ஒரு கொஸ்டின். என்ன?
ஏன் கண்ணை மூடி பண்ணக்கூடாது?
ஆ சொல்லுங்க.
கண் கருவிழி
கண் கருவிழி மாறி மாறி போனோம், ஆ இயக்கப்படுது.
மாறி மாறி போறதுனால கர்மா இயக்கப்படுது.
சரி, ஓகே. அப்புறம் பேலன்சிங், பேலன்ஸ் கீழே விழாம இருக்கிறதுக்கு
இது அக்னி முத்திரை. நோக்கு நோக்கு வர்மாவுக்கு சம்பந்தப்பட்டது.
அக்னி முத்திரை. அப்புறம் என்னங்கய்யா?
நோக்கு வர்மாவுக்கு
நோக்கு வருமாவுக்கு சம்பந்தப்பட்டது. அது ஏன் கைப்பயிற்சியில் கொடுக்கணும் குரு? இது பயிற்சி பேரே கைப்பயிற்சியாச்சே, அப்ப அதை கண் பயிற்சியில கொடுத்துருக்கணும். அப்புறம் ஆ ரைட் போங்கய்யா, இப்ப போங்கய்யா, போ, கீழே விழாம இருக்கிறதுக்கு. ஆ ரைட் போங்க. ஆ குட் குட். ஆ சரி சரி ரைட்.
இடுப்பு பால் ரொட்டேட்.
ஆ இடுப்பு பால் ரொட்டேட் பண்றோமா? Very good. சரி, இந்த பயிற்சியை வந்து எப்படிங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் நிறைய பேர் பார்த்திருக்கேன் மன்றத்துல, இப்படி வச்சுப்பாங்க கைய, என்ன பண்ணுவாங்க, இந்த பக்கம் தொண்ணூறு, இந்த பக்கம் தொண்ணூறு டிகிரி, எவ்வளவு ஆச்சு? நூத்தி எண்பது. இது பயிற்சியே பண்ண வேண்டாம். இந்த பயிற்சி எவ்வளவு பண்ணணும்? முன்னூத்தி அப்ப முன்னூத்தி அறுபது பண்ணணும். என்ன பண்ணணும்? இந்த பயிற்சி பண்ணும்போது நம்ம இங்க இருக்கிறோம் அப்படின்னா பாருங்க.